எந்த மனுஷனையும் பிரகாசிக்கப்பண்ணுவார், பயப்படாதே. யோவான் 1:9. உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. தேவன் என்றால் எந்த மனுஷனையும் என்னவும் செய்ய முடியும். எல்லோரும் அவர் படைத்த படைப்புகள்தானே. பிறகு ஏன் அவர் நம்மை பிரகாசிக்க வேண்டும்? பிரகாசிக்கப்பண்ணுவது என்றால் நம்மை அப்படியே பளிச்சென வெள்ளை வெளேரென்று ஆக்குவதல்ல. பிரகாசிக்கப்பண்ணுவது என்றால் வாழ்க்கையை மாற்றுவது. பிரகாசிக்கப்பண்ணுவது என்பது இங்கு உருவகமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. அவர் நம்மை ஏன் பிரகாசிக்க பண்ண வேண்டுமென்றால் நம்மை சுற்றிலும் ஏராளமான இருளான காரியங்கள் காணப்படுகின்றன. அந்த இருளான காரியங்களிலிருந்து நம்மை மீட்டு நம்மை வெளியே எடுக்க வேண்டும். இருள் என்று எடுத்துக்கொண்டால் நம்மை வாழ விடாதபடி தடுக்கிற எல்லாமே இருள்தான். பயம், சந்தேகம், அவிசுவாசம், காமம், இச்சை, இன பாகுபாடு, பொறாமை, இப்படி நம்மை பின்னோக்கி இழுக்கிற எதுவும் நமக்குள் இருள்தான். இந்த இருளிலிருந்து மீட்க நமக்கு சாதாரண ஒளி அல்ல, மெய்யான ஒளி தேவைப்படுகிறது. நாம் இருள் என்று குறிப்பிட்டு சொல்கிற எந்த காரியங்களில் இருந்தெல்லாம் நம்மை மீட்டு ஒரு வெளிச்சமான இடத்திற்கு கொண்டு வருகிறாரோ அவர்தான் மெய்யான ஒளி. இந்த உலகம் அநீதியால் நிறைந்து இருளாக காணப்படுகிறது. நீதிமான்கள் எல்லாரும் நீதியின் சூரியனைப் போல இந்த உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறார்கள். அவர்களால் தான் இந்த உலகம் இன்னும் அழியாமல் நிலைத்திருக்கிறது. இயேசுவை பின்பற்றுவதனால் நீதியை பின்பற்றுவது எளிதாகி விடுகிறது. அவருடைய வசனங்கள் வெளிச்சமாக இருந்து அநேகரை இருளிலிருந்து விடுவித்து கொண்டிருக்கிறது. ஆனால் மெய்யான இருளாக இருக்கிற பிசாசு இவற்றுக்கெல்லாம் தடையை கொண்டு வந்து இந்த உலகத்தை இன்னும் இருளில் வைத்திருக்கிறான். ஆனாலும் இருளை மேற்கொள்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. வசனத்தை இறுக பிடித்திருக்கும் அந்த கூட்டம் எப்போதும் மெய்யான ஒளியின் வெளிச்சத்திலேயே வாழ்கிறது. அதனால் இருள் அவர்களை கவ்விக்கொள்வதில்லை. உங்கள் வாழ்விலும் இருளான பல காரியங்கள் காணப்படுகின்றனவா? பயப்படாதிருங்கள். மெய்யான ஒளி நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. அந்த ஒளியின் அண்டையில் முழுமையாக வந்துவிடுங்கள். நீங்கள் பிரகாசமடைந்து உலகத்திற்கே வெளிச்சமாக மாறுவீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.